ஃபிஃப்டீன் இயர்ஸ் எஸ்ஐபி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்குள்ள என்ன அந்த எஸ்ஐபிக்குள்ளே இறங்குதோ அதுதான் உங்களோட ஃபிஃப்டீன்த் இயர் கார்பஸில் செவன்ட்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அன்சர்டனிட்டி நிறைந்த உலகத்தில் இருக்கோம் இல்லையா? யாருக்கு எப்போ வந்து ஜாப் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகும், எப்போ ஜாப் பறி போகுங்கிறது தெரியாத வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். There is a concept called limited period S I P in S I in mutual funds. அதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் இந்த அன்சர்டனிட்டியை கடந்து நீங்கள் வெளில வந்துடலாம் ஈஸியாக. இது நான் சிம்பிளிஃபைடு ஃபார்மில் நான் எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதோட six times will be your monthly income and அதோட சிக்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து கார்பஸ் வந்து உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் கொடுக்கவும் முடியும். இது எப்படி ஒர்க் ஆகுங்கிறது நான் நம்பர்ஸோட சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் ஒரு எஸ்ஐபி பண்ணுறீங்க, உங்களால் பண்ண முடியுங்கிற மாதிரி இருக்கீங்கன்னா, இங்கேருந்து ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வந்து உங்களுக்கு சிக்ஸ் டைம்ஸ், அதாவது நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு சிக்ஸ் டைம்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ninety thousand rupees will be your monthly income. And நீங்கள் ninety thousand rupees monthly income உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதோட சிக்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் அப்போ கிட்டத்தட்ட five point five to six க்ரோர்ஸுங்கிற corpus வந்து உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போது family is also been taken care of with this fifteen thousand rupees S I P. நான் ஒரு மூணு நாலு கேல்குலேஷன் நான் காட்டுறேன். It is not I mean we need not have to restrict only with fifteen thousand rupees. உங்களுக்கு ஜாஸ்தி பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். நான் ஒரு நாலு டிஃப்ரெண்ட் கேல்குலேஷன்ஸ் காட்டுறேன். Like fifteen thousand, twenty five thousand, fifty thousand, one lakh. நாலு டிஃப்ரெண்ட் கேல்குலேஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இது ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கேல்குலேஷனோட காமிக்கும் போது உங்களுக்கு பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எஸ்ஐபிஸை பற்றி நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபி வந்து நிறைய பேர் வந்து இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் மாதிரி பார்க்குறாங்க. நான் எஸ்ஐபி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா நடுவில் நான் நிப்பாட்டிட்டேன்னா எனக்கு லாஸ் ஆகுமே, இல்லை நான் ரிடம்ஷன் பண்ணால் எனக்கு லாஸ் ஆகுமே, இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி எனக்கு ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட தாட் ப்ராசஸ் இருக்குது. அந்த மித்தை நான் பிரேக் பண்ண விரும்புகிறேன். நீங்கள் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபியோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி தாங்க. நீங்கள் எப்போ வேணால் குறைச்சிக்கலாம், எப்போ வேணால் ஏற்றிக்கலாம், எப்போ வேணால் ஸ்டாப் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் கொடுத்து மந்த்லி இன்கமாக நீங்கள் ஃபெச் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து first thing which I thought of clarifying. And second, எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்கவே கூடாது. எஸ்ஐபி வந்து உங்களுக்கு லைக் ஒரு இன்னொரு ஒரு நேமில் ஒரு வெல்த் அக்கௌண்ட்டுங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சிங்கன்னா ரெண்டரை மூணு பர்சன்டேஜ் ஈல்டு வரும். அதே மணி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா. ஆனால் இங்கே நீங்கள் இந்த வெல்த் அக்கௌண்ட்டில் வைக்கும் போது it will it is going to grow at twelve to fifteen percentage. அதனால் நீங்கள் ரொம்ப பெருசாலாம் நீங்கள் கன்ஃபியூஸே பண்ணிக்கக்கூடாது எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும். எனக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம், எனக்கு ஒரு twenty five thousand fifty thousand rupees தான் நான் மந்த்லி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. Start from where you can and do incremental S I P so that you'll be able to create a bigger corpus. And third, ரொம்ப பெரிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் இனிஷியல் டேஸில் புஷ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் புஷ் பண்ணணும். நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எஸ்ஐபி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே என்ன அந்த எஸ்ஐபிக்குள்ளே இறங்குதோ அதுதான் உங்களோட ஃபிஃப்டீன்த் இயர் கார்பஸில் செவன்ட்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. அதனால நான் எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் எனக்கு கெப்பாசிட்டி இருக்குது மந்த்லி எஸ்ஐபி போடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோலேருந்து நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. நீங்கள் எப்பயுமே உங்களோட பொட்டென்ஷியாலிட்டிக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் எஸ்ஐபிக்குள்ளே வரணும். ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ்த் இயர் செவன்த் இயர்லாம் நீங்கள் இன்க்ரிமெண்ட் பண்ணினாலும் பெரிய லெவலில் வந்து அந்த கார்பஸ் பில்டிங் வந்து நடக்காது. ஏன்னா அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் எப்போ நடக்கும்னா நீங்கள் அந்த டைம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இனிஷியலாக போடுற மணி வந்து பயங்கர குயிக்காக வந்து உங்களுக்கு வந்து மல்டிப்ளை ஆகும், எக்ஸ்போனென்ஷியலாக இருக்கும் க்ரோத். ஸோ இதையும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து எஸ்ஐபிக்குள்ளே இறங்கணும். அண்ட் நான் இப்போ வந்து உங்களுக்கு அந்த கால்குலேஷன் உங்களுக்கு காட்டுறேன். லிமிடெட் பீரியட் எஸ்ஐபிங்கிறது எப்படி ஒர்க் ஆகுங்கிறது நான் இப்போ உங்களுக்கு கால்குலேஷனோட காட்டுறேன். For your better understanding please stay connected. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா fifteen K fifteen thousand rupees S I P, fifteen thousand rupees S I P இது எப்படி நான் இந்த கால்குலேஷன் நான் பண்ணியிருக்கேன்னா, லைக் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஏஜ் செக்மெண்ட்டில் இருப்போம். நான் இது வந்து ஈஸியாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காக தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் இண்டிவிஜுவல் மாதிரி நான் எடுத்திருக்கேன். தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் அவர் பே பண்ண போகிறாரு. அண்ட் ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் டிஃபர்மெண்ட் பீரியட், அதாவது அவர் வந்து எதுவும் அவர் கட்ட மாட்டார். அதே மாதிரி அவருக்கும் எதுவும் வந்து இன்கமாவோ இல்லை வந்து அவரோட ரிடம்ஷனும் பண்ணாமல் இருக்க போகிறாரு அவர். Before getting into the calculation, இந்த லிமிடெட் பீரியட் எஸ்ஐபிங்கிறது மூணு ஃபேஸாக நீங்கள் பா நீங்கள் வந்து பிரிச்சுக்கணும். ஒன்று வந்து அக்குமுலேஷன் ஃபேஸு, செகண்ட் வந்து டிஃபர்மெண்ட் ஃபேஸு, அண்ட் தேர்டு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ். இந்த மாதிரி மூணு ஃபேஸாக பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து அக்குமுலேஷன் ஃபேஸ். அக்குமுலேஷன் ஃபேஸுங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து அடுத்த ஒரு டென் இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் டிஃபர்மெண்ட் ஃபேஸ், அதாவது நீங்கள் எதுவும் உங்கள் கையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ண போகிறதில்ல, அதே மாதிரி அங்கேருந்து எதுவும் நீங்கள் ரிசீவ் பண்ண போகிறதில்ல. அண்ட் அந்த டென் இயர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்க்குள்ளே போவீங்க. அப்போ வந்து you will start getting a monthly income out of it. So this is how it works. And இதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் சராசரி இண்டிவிஜுவலோட ஏஜ் கால்குலேஷன் வச்சு நான் எடுத்திருக்கேன். பட் டிபெண்டிங் அப்பான் உங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க இதை. ஸோ இப்போ தேர்ட்டி இயர்ஸோட நான் இப்போ கால்குலேஷனுக்குள்ளே போகிறேன். அண்ட் கால்குலேஷனோட நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ இது பார்த்தீங்கன்னா fifteen thousand rupees next ten இயர்ஸ்க்கு எஸ்ஐபி கொண்டு போக போகிறாங்க. டிஃபர்மெண்ட் பீரியட் அதே மாதிரி டென் இயர்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் நம்ம காமிச்சிருக்கோம். இங்கே டோட்டலாக நீங்கள் கிரியேட் பண்ண போகிற கார்பஸ் பார்த்தீங்கன்னா one point zero four crores. இந்த ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் க்ரோர்ஸ்லேருந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதோட six times will be our monthly income. So ninety thousand ருபீஸுங்கிறது monthly income.
So from the age of ஃபிஃப்டிலேருந்து அடுத்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு, அதாவது டில் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் நமக்கு ரெகுலர் இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம கொடுக்க போகிற கார்பஸ் நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா five point nine nine seven crores. இது வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபியோட வேல்யூ. அண்ட் இதே இது நீங்கள் twenty five thousand rupees S I P நீங்கள் பார்க்குறீங்க பண்ணுறீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அதே டென் இயர்ஸ் பீரியடை நம்ம பே பண்ண போகிறோம். அடுத்த டென் இயர்ஸ் நம்மளால் பே பண்ண நம்ம பே பண்ண வேண்டாம், ஏன்னா டிஃபர்மெண்ட் ஃபேஸில் இருப்போம். அண்ட் டோட்டலாக நம்ம கிரியேட் பண்ண கார்பஸ் வந்து one point seven three crores. அந்த ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ க்ரோர்ஸ்லேருந்து நமக்கு மந்த்லி இன்கம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா one lakh fifty thousand rupees. Again அந்த நம்ம வந்து போ அந்த இன்வெஸ்ட் பண்ணுற இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு six times one lakh fifty thousand rupees will be the monthly income. And அதை தவிர கிட்டத்தட்ட டென் க்ரோர்ஸுங்கிற கார்பஸும் நம்ம ஃபேமிலிக்கு வந்து நம்ம லெகசியாக நம்ம நம்ம லெகசிக்கு நம்ம கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் தேர்டு வந்து fifty thousand rupees S I P. Fifty thousand rupees எஸ்ஐபிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டென் இயர்ஸ் பீரியட் நம்ம கட்ட போகிறோம். அந்த டென் இயர்ஸ் அடுத்த டென் இயர்ஸ் டிஃபர்மெண்ட் டோட்டலாக நம்ம கிரியேட் பண்ண போகிற கார்பஸ் பார்த்தீங்கன்னா three point four seven crores. And அந்த த்ரீ பாயிண்ட் ஃபோர் செவன் க்ரோர்ஸ்லேருந்து நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் நம்ம பே பண்ணுறதுனால நம்மளுக்கு த்ரீ லேக்ஸ் ருபீஸுங்கிற மாதிரி நம்ம மந்த்லி இன்கம் எடுத்துக்கலாம் six times. So three lakhs ருபீஸுங்கிற மாதிரி மந்த்லி இன்கம் எடுத்துக்கிட்டோம்னா அங்கேருந்து அடுத்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அந்த இன்கம் ஸ்டெடியாக நம்மளுக்கு மாதம் ஒன்றாம் தேதியான வந்துகிட்டே இருக்கும். அண்ட் அது இல்லாமல் நைன்டீன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் க்ரோர்ஸுங்கிற கார்பஸும் நம்ம வந்து பில்ட் பண்ணி நம்ம ஃபேமிலி கொடுத்துட்டு போன மாதிரி இருக்கும். And last one lakh S I P. One lakh S I P இங்கேருந்து அடுத்த டென் இயர்ஸ்க்கு உங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா அடுத்த சிக்ஸ் அடுத்த டென் இயர்ஸ் பீரியடுக்கு நீங்கள் டோட்டலாக டென் இயர்ஸ் நம்ம பே பண்ண போகிறோம். அந்த அடுத்த அதுலேருந்து அடுத்த ten years deferment period and டோட்டலாக நம்ம கிரியேட் பண்ண போகிற கார்பஸ் வந்து six point nine five crores. And நான் சொன்ன மாதிரி ஒன் லேக் நம்ம பே பண்ணும்போது அதோட six times, so six lakhs will be the monthly income. And six lakhs monthly income from the age of ஃபிஃப்டிலேருந்து அடுத்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ், அதாவது டில் எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நமக்கு ரெகுலர் இன்கம் வரும். அண்ட் அதை தவிர நம்மளோட கார்பஸ் பார்த்தீங்கன்னா thirty nine point four one க்ரோர்ஸுங்கிற கார்பஸும் நம்மளால் பில்ட் பண்ண முடியுங்க. ஸோ இது வந்து ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில். இது வந்து அன்சர்டனிட்டி நிறைய இருக்கிற ஃபீல்டில் இருக்கிற மக்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து இதை வந்து யோசித்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி வரியே பண்ணாமல் they will have a fantastic retirement. இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த லிமிடெட் பீரியட் எஸ்ஐபி பற்றி ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஐடியா கிடச்சிருச்சு. Next think about the implementation. உங்களுக்கு தனியாக நீங்கள் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கீங்கன்னா take an advisor's help always. That will have that will create a good value addition in your portfolio or wealth creation. And with that note, this is Mahesh signing off. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.